வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் நம்ம எல்லோரும் கஷ்டப்படுறது ஒரு ஜான் வயிற்றுக்காகவும், நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கவும், நம்ம வாழ்வதற்காகவும் நம்ம தினசரி வேலைக்கு செல்கிறோம், கஷ்டப்படுறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வேலைகளுக்கு செல்கிறோம். ஆனால் எல்லா வேலையிலையும் கஷ்டம் இருக்குன்னு நம்புகிறவன் நான், அதை உணர்றவன் தான். நிறைய விஷயங்கள்லாம் எனக்கு நிறைய அனுபவ பாடங்கள் இருக்குது. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வேலை கேரளாவில் தற்போது நடந்துகிட்ருக்கு. என்னோடய ஹிந்திக்கார நண்பர்கள் தான் ரெண்டு பேர் இந்த கல்லை சுமக்காங்க. கொஞ்சம் உயரமான இடம். கொஞ்சம் உயரமான இடம்னா எப்படியும் ஒரு அவங்க நடந்து மேலே கொண்டு போகிறது எப்படியும் ஒரு இருபது அடி ஹைட்டுக்கு மேலே தான் இருக்கும். இந்த கல் மொத்தம் மேலே கொண்டு ஏற்றணும். அதுக்கு ரெண்டே பேர் தான் நிற்காவ. அப்போது கூடுதல் ஆள் வேணுமான்னு கேட்ட ஒரு வீட்டுக்காரர் வேண்டாம்னு சொன்னாங்க. ரெண்டு மூணு நாள் ஆகும் பரவாயில்லையான்னு, நாளானாலும் பரவாயில்ல ரெண்டு பேர் போகிறோன்னு சொன்னதுனால ரெண்டு பேரை விட்டோம் வேலைக்கு. ரெண்டு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காவ. எப்போவுமே நம்ம வாயால் சொல்கிற காரியங்கள் ஈஸி, ஆனால் அதை செயல்படுத்தி காட்டும்போது தான் அதோட வலியும் கஷ்டமும் நமக்கு புரியும். அதனால் நம்ம kothnar வேலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமான வேலை. எல்லோரும் ச ச சம்பளம் வாங்க நம்ம மனசாட்சியாக வேலை செய்யணும். அது வேற ஒரு வகுப்பாக இருந்தாலும் நம்ம வேலை செய்யல ரொம்ப கவனம் வேணும். ஏன்னா மண் சறுக்கி கீழே விழுந்தாலோ காலில் கல் விழுந்தாலோ திருப்பி அடுத்து ஒரு வாரம் வேலைக்கு வர முடியாது, இல்லைன்னா ஒரு மாதம் வேலைக்கு வர முடியாது, கஷ்டப்பட்டுட்டு கிடப்போம். ஒரு நாளத்து ஆஸ்பத்திரி செலவோட வீட்டுக்காரங்க ஒதுங்கிடுவாங்க. மீதி உள்ள காரியெல்லாம் நம்ம தான் பார்க்கணும். அதனால் வாழ்க்கையில் எப்போவுமே நம்ம கவனமாக வேலையை பார்க்கணும். அப்போ இந்த ப பசங்க ரெண்டு பேரும் அந்த கல்லை தூக்கி மேலே கொண்டு போகும்போது நம்ம கடவுள்கிட்ட வேண்டிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான். யாரும் எந்த பாடுகேடும் வரக்கூடாது, ஒரு கவனமாக வேலை செய்யணும், எந்த பாடுகேடும் வரக்கூடாதுன்னா நானும் நினைப்பேன். நமக்கு எனக்கு மனசுக்குள்ளே கொஞ்சம் உறுத்தலான விஷயம் என்னென்னா, அதாவது இந்த வேலையை தெரிஞ்ச ஆட்கள், ஏற்றவும் நல்ல இந்த வேலையை பற்றி தெரிஞ்ச ஆட்கள்னா, இந்த வேலையோட தொடர்புடைய ஆட்கள்னா ஒரு வெல்டிங் வேலையாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு டைல்ஸ் வேலை, இல்லைன்னா ச இதர வேலைகள், இந்த வேலையோட தொடர்புள்ள வேலைகள் நிறைய இருக்குது. அவங்க எல்லாம் அவங்களில் ஒரு சிலவங்க மட்டும் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்காங்க. ஏன்னா இந்த வேலையை பற்றி அறவே தெரியாதவங்க ஏன் இவ்வளோ வேலை நடக்கலைன்னு கேட்டால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் இந்த வேலையை பற்றி நுணுக்கங்கள் பற்றி நூற்றுக்கு நூறு தெரிஞ்சவங்க ஏன் இவ்வளோ வேலை நடக்குமான்னு கேட்டால் மனசு ரொம்ப சங்கடமாக இருக்கும். இது பல இடங்கள்லையும் பல அனுபவங்கள் பல விஷயங்கள் எனக்கு உண்டு. அந்த நம்ம வீடியோ போட தொடங்குனதே இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம பே பேசி ஒரு தெளிவு போடலாம்னு சொல்லி தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி ஒரு ஆள் போட்டிருக்காரு, நான் கமெண்டில் போட்டிருந்தாரு, நாலு மணி நேரம் தான் வேலை பார்க்குதுலான்னு. நாலு மணி நேரம் தான் வேலை பார்க்காங்களா? அப்போ நானும் திருப்பி கமெண்ட் கொடுத்தேன், ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை பார்த்தாலே நாலு மணி நேரம் வந்துடுது. ஆக நாலு மணி நேரம் நீங்கள் வேலை பார்த்தா சம்பளம் கொடுக்கலாம் நான் கேட்டேன். ஆனால் அதுக்கு பதிலே வரல.
நம்ம எந்த விஷயத்துலையும் சரி வாயால் என்ன வேணால் சொல்லலாம், ஆனால் அதை செயல்படுத்தி காட்டும்போது தான் நமக்கு அதோட வலி புரியும், கஷ்டம் புரியும். எப்போவும் நல்ல விஷயங்களே பேசுவோம், நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். நமக்கு திரும்பவும் எல்லா வேலைகளும் கிடைக்க ஆண்டவன் அருள் புரியட்டும். நீங்களும் கடவுளை வேண்டுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.